பாப்பா பிறந்தாச்சு, இப்போ பால் கொடுக்கணுங்கிறதுனால அது இது இது அதுன்னு எல்லாம் கொடுத்து தொப்பையை பெருக்கிடுறாங்க. முன்னாடி ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்து நைன்டி டேஸ் சேலஞ்சில் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதை பாருங்கள். இது அதோட தொடர்ச்சியான இது. உணவு என்னென்னங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு இருபத்தோரு நாளில் இதை கட்டாயம் தெரியணும். உணவில் என்னென்ன சத்து இருக்குது? மாவு சத்து, கார்போஹைட்ரேட்ஸ், புரோட்டீன், புரதச்சத்து, ஃபேட்டு, கொழுப்பு, விட்டமின்ஸு, மைக்ரோ நியூட்ரியன்ஸு, அப்புறம் குட்டி குட்டி இதெல்லாம் இருக்குது. முக்கியமானது ஃபைபர். ஸோ இதுங்க தான் முக்கியங்க. ஃபைபர்னால் நார் சத்து. நார் சத்து வந்து பெருங்குடலுக்கு ரொம்ப நல்லது. பெருங்குடலில் நிறைய பாக்டீரியாஸ் இருக்குது. பாக்டீரியாஸ் என்னென்னு கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் வந்து பல கோடி இருக்குது. இந்தியாவில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கோ அதை விட அதிகமாக இருக்குங்க நம்மளோட குடல். ஒவ்வொருத்தரோட குடல், உங்கள் குடலில் இருக்குது, என் குடலில் இருக்குது, உங்கள் குழந்தை குடலில் இருக்குது, உங்கள் வீட்டுக்கார குடலில் இருக்குது, எல்லார் குடல்லையும் இருக்குது. ஸோ இது வந்து எல்லாருக்கும் இருக்கிறது. ஸோ அந்த கிருமிகள் தான் நம்மளோட உணவு பழக்கத்தையே நமக்கு சொல்லி கொடுக்குது. ஸோ இந்த ஃபைபர் ரொம்ப முக்கியம். அது எது எதெல்லாம் இருக்குது? எல்லா காய்கறி நார் சத்தில் இருக்குது. எதை எடுத்தாலும் நார் இருக்கிறது எல்லாத்துலேயும் இருக்குது. நம்ம அதனால தான் பழம்லாம் அந்த நார் சத்தை தூக்கி போட்டுட்டு ஜூஸாக குடிக்கிறீங்க பாருங்கள், அவங்களுக்கு குடல் பிரச்சனை கட்டாயம் வரும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பேர் ஐபிஎஸ்ங்கிறது வரும். ஸோ நார் சத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஃபைபர், ஃபைபர், ஃபைபர். ஃபைபர் இல்லாத உணவு அன்னைக்கு வந்து உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்காது. ஸோ ஃபைபர் ரொம்ப முக்கியம். கீரை, வாழைத்தண்டு, வாழைப்பூ இது எல்லாத்துலேயும் இருக்குங்க. பழம் எல்லா பழத்துலையும் இருக்குது. பழம் பழுக்காத பழம் இருக்கு பாருங்க, பழுத்துச்சு பழுக்கலை, அந்த மாதிரி கொஞ்சம் காய் கலந்த பழத்தில் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபைபரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ மாவு சத்து பற்றி தெரிஞ்சுக்கோங்க. கார்போஹைட்ரேட்ஸ். கார்போஹைட்ரேட்ஸ்னால் என்ன? Carbon plus hydrogen plus oxygen, அதான் கார்போஹைட்ரேட்ஸ். நம்ம இன்னும் பெருசாக நினச்சிருக்கோம். கார்பன்னா என்னது? வெறும் சூரிய ஒளியிலிருந்து வர சில சத்துக்கள். ஹைட்ரஜன் என்னது? தண்ணியிலேருந்து வருது. ஆக்சிஜன் என்னது? காற்றுலேருந்து வருது. ஸோ இது மூணு சேர்ந்து தான் உணவாகுது. எதில்? எல்லா செடியிலையும். செடியிலேருந்து வர்றதுல எல்லாத்துலேயுமே மாவு சத்து தான் நிறையா இருக்கும். நெல் முதல் கொண்டு, கம்பு முதல் கொண்டு, கோதுமை முதல் கொண்டு எல்லாத்துலேயும். காய்கறி எல்லாமே மாவு சத்து தான். பட் அதில் ஃபைபர் நிறையா இருக்குன்னா அது ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ கார்போஹைட்ரேட்ஸ்னால் எங்கேருந்து வருது? எல்லாமே சூரிய ஒளி, தண்ணி, காற்று, இது மூணு சேர்றதுல மாவு சத்து இருக்குது. அப்படின்னா பால் என்னன்னு கேட்குறீங்களா? பாலும் மாவு சத்து தான். இந்த மாதிரி சில மற்றவங்களாம் இருக்குது, அதை நம்ம படிப்படியாக தெரிஞ்சுப்போம். ரெண்டாவது புரதச்சத்தை பற்றி பார்ப்போம். புரோட்டீன். புரோட்டீன் எப்படி வருது? மாவு சத்துலேருந்து ஒரு அமினோ ஆசிட்னு ஒன்று சேருது. அமினோ ஆசிட் பற்றி எனக்கு தெரியணும்னு இல்லை, அது ஒன்று சேரும் போது அது புரோட்டீன் ஆகுது, புரதச்சத்தாகுது. புரதச்சத்து வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி எல்லாத்துலேயும் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். Chennai லலாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் புரோட்டீன் உண்மையாக எங்கே இருக்குன்னா, செடி கொடிகள் மரங்களெல்லாம் சாப்பிடுது இல்லையா, அந்த மிருகத்தில் தான் இருக்குது. அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? கோழி கோழி வந்து நெல் கில்லு அதெல்லாம் சாப்பிடுது இல்லையா? கோழி முட்டை ஃபுல்லாக புரோட்டீன், கோழி ஃபுல்லாக புரோட்டீன், மாடு ஃபுல்லாக புரோட்டீன், ஆடு ஃபுல்லாக புரோட்டீன். இந்த மாதிரி சொன்னால் மிருகங்கள், பறவைகள், மீன் இதுங்க எல்லாமே ஃபுல்லாக புரோட்டீன். நிறைய வெஜிடேரியன்ஸ் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க எல்லாமே வேறு புரோட்டீனில் நம்பி இருக்கிறவங்க. அதனால் கொஞ்சம் அவங்கள அதை விட்டு பேசுகிறேன். ஸோ புரோட்டீனை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டிங்களா? அடுத்து கொழுப்பு. கொழுப்பு எதுலேருந்து வருது? கொழுப்பு வந்து காம்ப்ளெக்ஸாக இந்த புரோட்டீன்லாம் ஒன்றா சேரும் போது அதிலிருந்து கொழுப்பு உருவாகுது. அந்த கொழுப்பு எதுக்குன்னா உடம்புல பக்குவமாக ஒரு ரிசர்வ், ஒரு எப்போ நமக்கு வந்து உடம்புல சாப்பிட முடியலையோ அதுக்கு தேவையான இது இருக்கிறதுக்கு தான் கொழுப்பு இருக்குது. அது இல்லாமல் மூளை வேலை பார்க்குறதுக்கு, நரம்பு வேலை பார்க்குறதுக்கு, இது எல்லாமே கொழுப்பு ரொம்ப முக்கியம். இந்த கொழுப்பு எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் எல்லா எண்ணெயிலையும் இருக்குது. நம்ம பரம்பரையாக வந்து எள்ளு எண்ணெய், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் செடியில் இருக்கிற எண்ணெயாக தான் யூஸ் பண்ணி பழகியிருக்கோம். அது அவ்வளோ ஆரோக்கியத்துக்கு நல்லது கிடையாதுங்க. மிருகத்திலேருந்து வர எண்ணெய் இருக்குது பார்த்தீங்க, அதான் நல்லது. ஆலிவ் ஆயில் இருக்கிறதுலே கொஞ்சம் வித்தியாசப்பட்டது. அதில் வந்து கொழுப்பு நல்லா இருக்குது. கொழுப்புலேயே வந்து சேச்சுரேட்டட், அன்சேச்சுரேட்டட் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு இருபத்தோரு நாளில் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ மாவு சத்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, ப்ரோட்டீன் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஃபேட் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஃபைபர் தெரிஞ்சுக்கிட்டீங்க. பாக்கி விட்டமினும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் தான். விட்டமின் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும். எல்லா பழம் காய்கறிகள் சாப்பிட்டீங்கன்னா எல்லா விட்டமினும் இருக்கும். நீங்கள் இதுக்காக வந்து விட்டமின் மாத்திரை சாப்பிடணும் இல்லை. காய்கறிகளை கரெக்டாக பக்குவமாக சாப்பிடாதவங்க மாத்திரம்தான் விட்டமின்ஸில் கவனம் செலுத்தணும். அப்படி இருக்குதா? இந்த குறுகிய காலத்தில் மல்டி விட்டமின் ஏதாவது எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை, சப்ளிமெண்ட் எடுத்துக்கலாம். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இப்போ இருக்கிற தண்ணி இருக்குங்களா, தண்ணியில் அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இல்லை. அதனால் அப்பப்போ இளநீ குடிச்சிக்கலாம். இல்லை கல் உப்பு போடுங்க. கல் உப்புல தான் அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது. நம்மளோட பவுடர் உப்பு இருக்கு இல்லைங்களா, சால்ட் உப்பு, அதில் எந்த உப்பும் கிடையாதுங்க. அது செயற்கையாக உண்டாக்குனது. கல் உப்பு நல்லது. அதுலேயும் ஹிமாலயன் சால்ட்டு, செல்டிக் சால்ட் அப்படிங்கிறாங்க. முடிஞ்சால் அது வாங்கிக்கோங்க, இல்லைன்னா எல்லா கல்லுப்பும் நல்லது. ஸோ உணவை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு இந்த இருபத்தோரு நாளில் மாவு சத்தே தேவை கிடையாதுங்க. மாவு சத்தை அப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைச்சிருங்க. நம்ம நல்லா ஆரோக்கியமாக வேலை செய்யணும், ரோடு போடணும், இல்லை மரம் ஏறணும், இல்லை இமயமலை மேலே ஏறணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் மாவு சத்து தேவை. லேபர், அதாவது தொழிலாளி. நம்ம இப்போ யார் தொழிலாளி இருக்கார்? நான் இப்படி உட்காந்துனா உட்காந்த இடத்துல தான் இருக்கிறீங்க. சமைக்கிறோமா, போய் ஒரு ரெண்டு மணி நேரம் சமைக்கிறோம், இதெல்லாம் தொழில் கிடையாதுங்க. அதனால் மாவு சத்து இந்த இருபத்தோரு நாளில் உங்களுக்கு சுத்தமாக தேவையில்லை, படிப்படியாக குறைப்போம். ரெண்டாவது புரதச்சத்து. ஸோ உடம்புல வந்து புது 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 ரத்த அணுக்கள், புது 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 எலும்பு அணுக்கள், புது புது மூளை அணுக்கள் எல்லாம் புதுசு புதுசாக இந்த இருபத்தோரு நாளில் உண்டாகும். அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் புரோட்டீன் தேவை. உங்கள் உடம்புலையும் வந்து புதுசாக சைக்கிள் எல்லாமே ரீசைக்கிள் ஆகும். அதுக்கு புரோட்டீன் தேவை. அடுத்து கொழுப்பு. கொழுப்பு கொஞ்சம் கட்டாயம் தேவைங்க. கொழுப்பு இருந்தால் தான் பிரெயின் நல்லா பக்குவமாக வேலை செய்யும். மைல்டாக கொழுப்பு இருக்கலாம், அதனால் நிறைய சாப்பிடணும்னு கிடையாது. ஏன்னா உங்கள் உடம்புல எல்லாரோடையுமே வந்து ஒரு நூறு நாளைக்குள்ள கொழுப்பு வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கிறோம். ஸோ ஒன்றுமே நம்ம சாப்பிடலனா கூட நூறு நாளைக்கு இந்த கொழுப்பெல்லாம் நமக்கு பயன்படுறதுக்கு உடம்பு பக்குவமாக அதை மாற்றிக்கும். ஸோ இருபத்தோரு நாளில் புரதச்சத்து தான் மெயினாக சாப்பிடணும். மாவு சத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். இல்லை மாவு சத்தை காம்ப்ளெக்ஸ் மாவு சத்தாக மாற்றணும். காம்ப்ளெக்ஸ் மாவு சத்தா என்ன? கிழங்குலேருந்து வர்றது, மண்ணுக்கடியிலேருந்து வர்றது எல்லாமே அடுத்த லெவல் காம்ப்ளெக்ஸ். அதுக்கு அடுத்த லெவல் காம்ப்ளெக்ஸ் வந்து நம்மளோட வெஜிடபிள்ஸ். காய்கறிகளில் கொஞ்சம் கார்போஹைட்ரேட்ஸ்க்கும் மேக்ஸிமம் வந்து நியூட்ரியன்ஸ் இருக்கும், ப்ளஸ் ஃபைபர் இருக்கும். ஸோ இதை தான் இந்த அஞ்சாவது வீடியோவை நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு உணவை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. உணவை பற்றி ஏ டு செட் உங்களுக்கு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். நம்ம சாப்பிட்ற உணவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டில் என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸில் ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருங்க. அதாவது ரைஸு, பால், சர்க்கரை, பிஸ்கெட்ஸு, ஜூஸு, பேக்கரி ப்ராடக்ட்ஸ், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு புரதச்சத்தை கூட்டுங்க. அது படிப்படியாக நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த ஸ்டெப். இதுக்கு அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக இந்த ஹோல் டுவெண்ட்டி ஒன் டேஸில் என்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கிறது தெளிவாக சொல்கிறேன்.
குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த அடிவயிறு தொப்பையை கம்ப்ளீட்டாக இல்லாமல் போகிறதுக்கு நம்ம லைவ் ஒரு நாள் போடணும்னா யார் யாருக்கெல்லாம் தேவைன்னு எஸ் போடுங்க. ஒரு நூறு பேராவது இருந்தால் தான் அந்த லைவ் போடுறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். இல்லைன்னா அதில் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ லைவில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியும். அந்த அடிவயிறு தொப்பை அது ஒரு பெரிய நோய்ங்க. நம்ம அதை வந்து சகிச்சுக்கிட்டு அது ஓகேன்னு சொல்லி போயிட்டுருக்கோம். அதுலேருந்து நம்ம வெளி வரணுன்னா கட்டாயம் அட்லீஸ்ட் மினிமம் நூறு பேர் ஒன்றா சேர்த்திங்கன்னா கட்டாயம் நம்ம உதவ முடியும். ரெண்டாவது, யாருக்காவது இன்னும் ஸ்பெஷலாக ஒன் டு ஒன் என் கூட இந்த அடிவேர் தொப்பை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்காக ஒரு மெம்பர்ஷிப் இருக்குது. அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. கேரண்டீடாக நான் உங்களுக்கு flat tummy ஆக்கி தரேன். So tummy fat, it's not good for us, it is not good for the family and it's not good for you. நம்மளோட அழகை அது கம்ப்ளீட்டாக உடைச்சிருது. ஒரு மன உறுதியோ மன தைரியம் இல்லாமல் ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுது. So let us unite and make this அடிவேர் தொப்பை get away from our society.